அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஐந்து பள்ளிகளில் காலியாக உள்ள நிரந்தர ஆசிரியர் வேலைக்கான காலி பணியிடங்களை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். எனவே அனைத்து ஆசிரியர் நண்பர்களும் கடைசி வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற ஆசிரியர் பணி சார்ந்த அறிவிப்புகள் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போது எந்தெந்த பள்ளிகளில் காலியிடங்கள் இருக்குன்னு விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கக்கூடிய பள்ளி திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பள்ளியின் பெயர் பார்த்தீங்கன்னா நா ரா கருப்பண்ண நாடார் கல்வி நிலையம் உயர்நிலைப் பள்ளி. இது ஒரு அரசு நிதி உதவி பெறும் பள்ளி. இங்கு இரண்டு விதமான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் காலி பணியிடம் ஓவிய ஆசிரியர். காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று, இடஒதுக்கீடு பொதுப்பிரிவு. ஸோ எந்த கம்யூனிட்டி நண்பர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் டிராயிங் அண்டு பெயிண்டிங்கில் பட்டம் அல்லது டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்லது டெக்னிக்கல் டீச்சர் சர்டிஃபிகேட் முடித்திருக்க வேண்டும். இரண்டாவது காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் ஒன்று, இடஒதுக்கீடு இதுவும் பொதுப்பிரிவு தான். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வேலைகளுமே நிரந்தர பணியிடம் மற்றும் அரசு ஊதிய விகிதத்தில் சம்பளம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: செயலாளர், நாரா கருப்பண்ண நாடார் கல்வி நிலையம், உயர்நிலைப்பள்ளி, ஐநூற்றி முப்பத்தி ஏழு மெயின் ரோடு, குன்னத்தூர், ஊத்துக்குளி தாலுகா, திருப்பூர் மாவட்டம். அடுத்ததாக நாம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பள்ளி மதுரை மாவட்டத்தில் உள்ளது. பள்ளியின் பெயர் பார்த்தீங்கன்னா M N U Jayaraj Nadar மேல்நிலைப்பள்ளி. இது நாகமலை மதுரையில் அமைந்துள்ளது. இங்கு மொத்தம் மூன்று காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் இயற்பியல், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ், உடற்கல்வி இயக்குனர். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதியுள்ள நபர் நண்பர்கள் உரிய கல்வி சான்றுகளுடன் விண்ணப்பிக்க வேண்டும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கக்கூடிய பள்ளி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. பள்ளியின் பெயர் பாளையா மார்த்தாண்டம் மேல்நிலைப் பள்ளி. நான்காவதாக தேனி மாவட்டத்தில் உள்ள ஒரு பள்ளியின் அறிவிப்பை பார்க்கலாம். பள்ளியின் பெயர் பார்த்தீங்கன்னா பச்சையப்பா உயர்நிலைப் பள்ளி. இதில் மொத்தம் மூன்று காலி பணியிடங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. விருப்பம் உள்ள நபர்கள் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுய விபரம் மற்றும் கல்வி சான்று நகல்களை பள்ளி செயலருக்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாம் கடைசியாக பார்க்க போவது ஐந்தாவது பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகாவில் உள்ள ஒரு தொடக்கப்பள்ளி. பள்ளியின் பெயர் பார்த்தீங்கன்னா திரு காமராஜ் துவக்கப்பள்ளி. இங்கு காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருக்கான காலி பணியிடங்கள். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு தகுதியுள்ள ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்த்த இந்த ஐந்து பள்ளிகளுமே நிரந்தர பணியிடங்கள் தான். அரசு விதிகளின்படி சம்பளம் கிடைக்கும். உங்களுடைய தகுதி மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் உங்களுக்கு பொருத்தமான பள்ளிக்கு மறக்காமல் விண்ணப்பிக்குங்க. தேதி முடிவதற்குள் அப்ளிகேஷனை அனுப்பிவிடுங்க. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகளை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.